ஹலோ பாய்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம Ben10 episode தான் பார்க்க போகிறோம். அதனால வாங்க நம்ம நேரடியாக பென்டனுக்குள்ளே போகலாம். ஓப்பனிங்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு பசங்களை காட்டுறாங்க. அந்த ரெண்டு பசங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு பையனை பிடிச்சி வச்சுட்டு அந்த பையனை போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிருக்காங்க. அப்போ அந்த இடத்துல சத்தமாக ஒரு குரல் கேட்குது. யாருன்னு சொல்லி பார்த்தா நம்ம பென் தான். அப்போ பென் சொல்கிறான் அந்த பையனை விடுங்கடான்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா பென் அவங்கள அடிக்கிறதுக்காக வேகமாக போகிறான். இப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சு காட்டுறாங்க, மரத்தில் ஒரு அணில் போகுது. அப்படியே பார்த்தீங்கன்னா பெண்ணையும் அந்த பையனையும் மரத்தில் தொங்க விட்டுட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பென் எங்களை காப்பாற்ற யாருமே இல்லையான்னு சொல்லி புலம்பிக்க இருக்கும்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிராண்ட்பா வராரு. வந்தவரு பென் பா நம்ம போலாம்னு சொல்லி கூப்பிடுறாரு. அதாவது பென்னுக்கு பார்த்தீங்கன்னா ஹாலிடேஸ்ல கிராண்ட்பா கூட ரொம்ப சந்தோஷமா இருப்போம்னு சொல்லிட்டு நம்ம பென் பார்த்தீங்கன்னா வண்டிக்குள்ள போறான். அப்படி போனா அந்த இடத்துல குவன் இருக்கா. குவனை பார்த்தோன்னா பென் சொல்றான் என்ன இவ இருக்காளேன்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா குவனை திட்ட ஆரம்பிக்கிறான்.
அதாவது பென்னுக்கும் குவனுக்கும் பார்த்தீங்கன்னா ஆகவே ஆகாது. அதுக்கப்புறமா கிராண்ட்பா பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்துகிட்டு ஒரு காட்டு பகுதிக்கு வந்துடுறாரு. அதுக்கப்புறமா கிராண்ட்பா சொல்கிறாரு,
இன்னைக்கு சாப்பாடு என்ன தெரியுமா, வெள்ளை புழுக்கள்னு சொல்லிட்டு புழுக்களை கொண்டு வராரு. இதை பார்த்தோன்னே இவங்க ரெண்டு பேரும் ஒரு மாதிரி ஆகிடுறாங்க. அதாவது கிராண்ட் பாக்கு பார்த்தீங்கன்னா புழுக்கள்னா ரொம்பவே பிடிக்கும், புழுக்களை விரும்பி சாப்பிடுவாரு. இவங்க ரெண்டு பேருக்கும் புழுக்கள்னாலே பிடிக்கவே பிடிக்காது. அப்ப பென் சொல்றா, நான் தாத்தாக்கு தெரியாம கேண்டிஸும் நிறைய சிப்ஸும் வச்சிருக்கேன், அதை நம்ம ரெண்டு பேரும் இன்னைக்கு ராத்திரி சாப்பிடுவோம்னு சொல்றான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரமாவது அந்த பக்கமா குவன் பார்த்தீங்கன்னா லேப்டாப் நோண்டிக்கு இருக்கா. அப்படியே இந்த பக்கம் நம்ம பென் வந்து வீடியோ கேம் விளாண்டுக்கு இருக்கான். அப்படி விளாண்டுக்கு இருக்கும்போது பென் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல குவன் அப்படியே திட்ட ஆரம்பிக்கிறான். குவனும் பார்த்தீங்கன்னா சலைச்சவே கிடையாது. அதனால குவன் பெண்ணை கழுவி கழுவி ஊத்த ஆரம்பிக்கிறா. இதனால கடுப்பான பென் நீங்க மோசமானவங்கன்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம பென் அங்கிருந்து கிளம்பி போக ஆரம்பிக்கிறான். இப்படி இந்த பக்கமா ஸ்பேஸ்ல காட்டுறாங்க. ஸ்பேஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஷிப் ஒன்று போய்க்கிருக்கு. அப்படியே முன்னாடி குட்டியா ஒரு ஷிப் போய்க்கிருக்கு. அதாவது இந்த பெரிய ஷிப்ல இருக்க ஆள் யாருன்னு சொல்லி பார்த்தா நம்ம பெரிய வில்லன் வில்கஸ் தான். அப்படியே பாத்தீங்கன்னா அந்த ஷிப் தாக்கப்பட்டு அதுல இருந்து ஒரு குட்டியா ஒரு பார்ட் போகுது. அதுல இருந்து கடைசியா வட்டமா ஒரு குட்டியா ஒரு பார்ட் போயிட்டு அது போய் அப்படியே பூமியில விழுகுது. இப்படியே நம்ம பென் காட்டு பகுதியில நடந்து போய்க்கிருக்கும் போது அந்த இடத்துல பச்சை கலர்ல ஒரு வாட்ச் இருக்கு. இதை பார்த்து பென் வாட்சுக்கா இவ்வளவு எஃபெக்ட்னு சொல்லிட்டு அப்படியே அந்த வாட்ச் கிட்ட போகும்போது
அந்த வாட்ச் வந்து அவனோட கையிலே ஒட்டிடுது. அதுக்கப்புறமா
அப்படியே ஒரு குச்சியை வச்சு இந்த வாட்சை கழட்ட பார்க்கறான். அந்த வாட்ச் வந்து கழட்டுற மாதிரி இல்லை. அதுக்கப்புறம் இந்த வாட்சில ஒரு ஏலியன் வந்துக்கும் போது அப்படியே பாத்தீங்கன்னா நம்ம பென் வந்து ஏலியனா மாறிடுறான்.
அதாவது ஹீட் பிளாஸ்டராக மாறிடுறான். அதுக்கப்புறமா தான் பென்னுக்கு புரியுது.
நம்ம தான் அப்படி ஏலியனா மாறிட்டோமேன்னு சொல்லிட்டு நம்ம பென் சொல்றான், நான் இப்ப நெருப்பு மனிதனா மாறிட்டேன்னு சொல்லிட்டு அப்படியே பாத்தீங்கன்னா நெருப்பு பந்தெல்லாத்தையும் வச்சு விளையாட ஆரம்பிக்கிறான். அப்படி நெருப்பு எல்லாத்தையுமே அங்க இருக்க மரங்கள்ல விட்டு அடிக்க ஆரம்பிக்கிறான். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா அந்த காடே கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிக்குது. இதை பார்த்தோன்னே நான் என்ன காரியம் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு நெருப்பு அணைக்க பார்க்கும்போது நெருப்பு பார்த்தீங்கன்னா பத்தி பத்தி எரிய ஆரம்பிக்குது. இப்படி இந்த பக்கம் கிராண்ட் பாவும் குவனும் பேசிக்கிட்டு இருக்கும்போது கிராண்ட் பா சொல்றாரு, அங்க பாரு காடு பத்தி எரியுது, எந்த கிறுக்கன் பண்ண வேலையோன்னு சொல்லும்போது குவன் சொல்றா, அந்த கிறுக்கன் தான் பண்ணியிருக்கான், பென் காட்டுக்குள்ள போனான் தானே அவன் தான் இப்படி ஒரு வேலையை பார்த்துட்டான்னு சொல்லிட்டு இவங்க பார்த்தீங்கன்னா ஃபயர் அணைக்கிறதுக்காக அப்படியே அந்த காட்டுக்குள்ள ஓட ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே இந்த பக்கம் அந்த இடத்துல போன குவன் இவன் ஒரு ஏலியன் சொல்லிட்டு நம்ம பெண்ணை போட்டு அடிக்க ஆரம்பிக்கிறா.
அப்போ பென் சொல்கிறான், பைத்தியம் இது நான் தான்.
அதாவது நான் நடந்து போய்க்கிருக்கும் போது எனக்கு ஒரு வாட்ச் கிடைச்சு அந்த வாட்ச் அழுத்தினோன்னு இப்படி மாறிட்டேன்னு சொல்லிட்டு கதையை சொல்லிக்கிருக்கான். அப்போ அந்த இடத்துல கிராண்ட்பா வராரு. கிராண்ட்பா கிட்ட குவன் சொல்றா பென் இப்படி மாறிட்டான்னு. அதுக்கப்புறம் குவனும் கிராண்ட்பாவும் பென் கடைசி மட்டும் இப்படிதான் இருப்பானான்னு சொல்லி ரொம்ப கவலைப்படும் போது பென்னும் நான் கடைசி மட்டும் இப்படியே இருந்துருவானான்னு சொல்லி அவனும் கவலைப்படுறான். கொஞ்ச நேரம் கழிச்சு வாட்சில சார்ஜ் இறங்கி பென் பார்த்தீங்கன்னா பழையபடி மாறிடுறான். அதுக்கப்புறமா கிராண்ட்பா சொல்றாரு, இந்த வாட்சில இந்த மாதிரி என்னென்ன விஷயம் இருக்கோ தெரியல, அதனால இந்த வாட்சை நீ நோண்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு குவனையும் பெண்ணையும் கூட்டிட்டு வந்துடுறாங்க. இப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு பென் அந்த வாட்சில என்னதான் இருக்கணும்னு சொல்லி பாக்குறதுக்காக அப்படியே ஒரு ஏலியனா மாறிடுறான். அதுக்கப்புறமா குவன் சொல்றான், என்ன நீ நாயா மாறிட்டேன்னு சொல்லும்போது நம்ம பென் பாத்தீங்கன்னா அப்படியே மரங்கள்ல தாவி தாவி போக ஆரம்பிக்கிறான். அப்படி போகும்போது அந்த இடத்துல
வில்கேஸ் அனுப்புன அந்த ரோபோட் வருது. அந்த ரோபோட் பார்த்தீங்கன்னா நம்ம பென்னை தாக்க பார்க்கும்போது நம்ம பென் பார்த்தீங்கன்னா அவனோட சூப்பர் பவரை வச்சு அப்படியே அந்த ரோபோட்டை சுக்குநூறு ஆக்கிடுறான். அதுக்கப்புறம் பென் எதுவுமே தெரியாத மாதிரி வண்டியில் உட்காந்துருக்கும் போது
ரேடியோல சொல்றாங்க, இப்படி ஒரு ஏலியன் மக்களை வந்து துன்புறுத்திக்கிட்டு இருக்கு, நாங்க என்ன பண்ண போறோமோ தெரியலையேன்னு சொல்லிட்டு ரேடியோல சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இதை கேட்ட கிராண்ட்பா சொல்றாரு, மக்களுக்கு ஆபத்து பென், அதனால அந்த வாட்சில இருந்து நீ ஏதாவது ஒரு ஏலியனா மாதிரி மக்கள் நீ காப்பாத்தி ஆகணும்னு சொல்லிட்டு இவங்க பாத்தீங்கன்னா அந்த இடத்துக்கு போறாங்க. அப்படி போனதுக்கு அப்புறமா நம்ம பென்னு அப்படியே ஒரு ஏலியனா மாறுறான். என்ன ஏலியனா மாறினான்னு சொல்லி பார்த்தா டைமண்ட் ஹெட்டா மாறிடுறான். இதை பார்த்த இவங்க இது என்ன ஏலியன், இதுக்கு என்ன பவர் இருக்குன்னு சொல்லி கேட்கும்போது நம்ம பென் சொல்றான், என்ன பவர் இருக்குன்னு எனக்கு தெரியல, ஆனா அந்த ஏலியன் எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்றான். அதுக்கப்புறம் நம்ம பென் பார்த்தீங்கன்னா அந்த ஏலியன் கூட சண்டை போடுறதுக்காக போறான். ஆனா அந்த ஏலியன் பார்த்தீங்கன்னா நம்ம பெண்ணை போட்டு புரட்டி எடுக்க ஆரம்பிக்குது. இருந்தாலும் நம்ம பென் இதோட பவர் என்னன்னு புரியலையேன்னு சொல்லிட்டு அந்த ஏலியன் கிட்ட மறுபடியுமே வரான். அதுக்கப்புறம் அந்த ஏலியனோட பவர் என்னங்கிறத அவன் கண்டுபிடிச்சிடறான். அதாவது அந்த ஏலியனோட பவரை டைமண்ட்ஸை வச்சு தாக்குறது, டைமண்ட் மூலியமா ஒரு கவசத்தை உருவாக்கிறது. அதுக்கப்புறமா நம்ம பென் அந்த ஏலியன் தாக்க பார்க்கும்போது அந்த டைமண்ட்ல பட்டு அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகுது. இதை பார்த்து பென் இதோட பவர் இதுதான் சொல்லிட்டு அப்படியே அந்த ஏலியன் இவனை தாக்க பார்க்கும்போது அப்படியே பார்த்தீங்கன்னா பவரை வச்சு அப்படியே அந்த ஏலியனை தகடு பொடியா ஆக்கிடுறான். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த கிராண்ட்பாவும் குவனும் சூப்பர் பென்னு சொல்லும்போது மற்றவங்களாம் பென்னான்னு சொல்லி கேட்குறாங்க. அப்ப கிராண்ட்பா சொல்றாரு, இல்ல பென் கிடையாது, சூப்பர் டைமண்ட் ஹெட்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாளாவது இவங்களோட பொருட்கள் எல்லாத்தையுமே எடுத்து வண்டியில வச்சுட்டு அங்கிருந்து கிளம்பி போக பாக்குறாங்க. அப்ப வேகமா அந்த பொருட்கள் எல்லாத்தையுமே யாரோ வண்டியில வைக்கிறாங்க. யாருன்னு சொல்லி பார்த்தா நம்ம பென் வந்து ஏலியனா மாதிரி இந்த வேலையை வேகமா முடிச்சிடறான். இதை பார்த்தோன்னே இவங்க சூப்பர் பென்னு சொன்னதுக்கு அப்புறமா நம்ம பென் சொல்றான், எனக்கு சின்னதா ஒரு வேலை பாக்கி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பென் எங்கேயோ போயிட்டு வரான். அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பக்கமா காட்டுறாங்க. நம்ம பென் என்ன பண்ணிருக்கான்னு சொல்லி பார்த்தா நம்ம பெண்ணை கிண்டல் பண்ணாங்க பாத்தீங்களா ரெண்டு பேர், அவனுங்க ரெண்டு பேரையும் அப்படியே மரத்துல தொங்க வச்சிடறான். இதை பார்த்தோன்னு அவன் என்ன யாரு இப்படி பண்ணது எனக்கு ஒண்ணுமே புரியலன்னு சொல்லிட்டு அவன் புலம்பிக்கிட்டே இருக்கான். இப்படியே பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடையுமே முடிக்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த Ben10 episode பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா பார்ட் 2 வேணுமா வேணாமாங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். பாய்.